Lord. சர்வ வல்லமையுள்ள கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 28வது வசனம். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறார். இங்கே தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் சங்கீத புத்தகத்திலே ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், ஆண்டவர் ஜீவ மார்க்கத்துக்கு நம்மை உரியவர்களாக மாற்றுகிறார். சங்கீத புத்தகம் 16:11 வசனத்திலே ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்லி அவன் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறத பார்க்கிறோம். இந்த மாய நிறைந்த உலக வாழ்க்கையில நாம் வாழும்போது ஜீவ மார்க்கத்தை குறித்த அறிவு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவருக்கும் எப்போதும் இருக்க வேண்டும். பாருங்கள், நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிக்கும்போது பரஸ்திரியை குறித்து பார்க்கிறோம். ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும், அவைகளை அறிய முடியாது என்று சாலோமோன் தன் ஞானத்தினாலே சொல்லுகிறத பார்க்க. அவளுடைய பேச்சு, அவளுடைய நடைகள் மாறி மாறி வித்தியாசப்படும், மாறி மாறி விகாரப்படும், அதை நாம் அறிய முடியாது. ஆகவே ஜீவ மார்க்கத்தை அதை நம்மை சிந்திக்க விடாது. ஆகவே அப்படிப்பட்ட தொடர்புகள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நாம் ஆவிக்குரியவர்கள், நாம் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும்படி நம்மை கர்த்தருக்காக ஒப்பு கொடுக்க வேண்டியவர்கள். ஆகவே விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு பிரியமாய் கட்டளைகளை கை கொண்டு ஆண்டவருக்கென்று ஜீவிப்போம். ஆண்டவர் ஜீவ மார்க்கங்களை நமக்கு தெரியப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த ஜீவ மார்க்கத்திலே நடப்போம். முடிவிலே பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் காணப்பட்டாலும் ஜீவ மார்க்கத்தை மறைக்கிற காரியங்களுக்கு, மாயைக்கு நாங்கள் எங்களை ஒப்புக்கொடாதபடி மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகிய இவைகளுக்கு விலகி தேவனை பற்றி கொள்ள, அந்த ஜீவ மார்க்கத்தை பிடித்துக் கொள்ள கர்த்தர் கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இந்த நாள் பரிசுத்தம் உள்ள நாளாய் இவர்கள் ஆசரிக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.